திருப்பத்தூரில் திமுக சார்பில் நடைபெற்ற இப்தார் நிகழ்ச்சியில் அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் எம் கே எம் காசிம் மகாலில் திமுக சார்பில் நடைபெற்ற இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பங்கேற்று சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி, சிவகங்கை மாவட்ட அரசு டவுன் காஜியும் பெரிய பள்ளிவாசலில் தலைமை இமாமுமான முகமது பாரூக் ஆலம், சூர்யா வெற்றி கொண்டான் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். தொடர்ந்து நலிவுற்ற மக்களுக்கு ஐநூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு வேஷ்டி, சேலை, மளிகை பொருட்கள் அடங்கிய தொகுப்புகள் நலத்திட்ட உதவிகளாக வழங்கினர். திருப்பத்தூர் பேரூராட்சி துணை சேர்மன் கான் முகமது, மாவட்ட பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் சுலைமான் பாதுஷா, நகர இளைஞரணி அமைப்பாளரும் பேரூராட்சி கவுன்சிலருமான பசீர் அகமது, நகர தொழிலாளர் அணி நவாஸ், பேரூராட்சி கவுன்சிலர் அபுதாகிர் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சர் தென்னவன், ஒன்றிய செயலாளர் சண்முக வடிவேல், நகர செயலாளர் கார்த்திகேயன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் என் எம் சாக்லா, மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அமைப்பாளர் நாராயணன், திருப்பத்தூர் பேரூராட்சி சேர்மன் கோகுலராணி, திமுக பிரமுகர் பிளாசா சேகர், மாவட்ட மகளிர் அணி வலைதள பொறுப்பாளரும் பனிரெண்டாவது வார்டு கவுன்சிலருமான பிளாசா ராஜேஸ்வரி சேகர், பெரிய பள்ளிவாசல் ஜமா தலைவர் சிக்கந்தர் பாதுஷா, மஸ்ஜித் நூர் பள்ளிவாசல் ஜமா தலைவர் அப்பாஸ் அலி, நகர மகளிர் அணி அமைப்பாளரும் எட்டாவது வார்டு கவுன்சிலருமான சமீம், ஆறாவது வார்டு கவுன்சிலர் சரண்யாஹரி, ஒன்பதாவது வார்டு முன்னாள் கவுன்சிலர் சோமசுந்தரம், ஒன்றிய மாணவரணி அமைப்பாளர் ஹரிஹரசுதன், மாவட்ட பிரதிநிதி ஷாஜகான், ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் எம் புதூர் கண்ணன், ஒன்றிய பிரதிநிதி அப்துல் அசீஸ் மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
உரிமைகளை பாதுகாப்பதற்காக உற்ற தலைவராக நம்முடைய தளபதி அவர்கள் இருக்கிறார். யார் எதை சொன்னாலும் தமிழ்நாட்டிலே உங்கள் அனைவருக்கும் பாதுகாப்பாகவும் இஸ்லாமியர்களுக்கு காவல் அரணாகவும் தளபதி மு க ஸ்டாலின் இருப்பார். திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும்.
பெரிய கருப்பன் இந்து சமயத்தினுடைய மிகப்பெரிய கடவுள்களில் ஒரு பெயர். இங்கிட்டு பார்த்தா ஃபாரூக், நீதியையும் அநீதியையும் பிரித்து காட்டக்கூடிய ஒரு நபித்தோழரின் பெயர். இதுதான் திராவிட முன்னேற்ற கழகமும் இஸ்லாமும் நமக்கு கற்றுத்தந்த சமத்துவம். மனதால் ஒன்றுபட்டு இந்த நிகழ்ச்சி நடத்துகிறோம். சமய நல்லிணக்கம், சமுதாய நல்லிணக்கம், மத நல்லிணக்கம், அனைத்தையும் விட மன நல்லிணக்கத்தில் இருக்கிறோம். மன நல்லிணக்கம். தொழுகையை நிறைவேற்றிவிட்டு எல்லோரும் அரங்கத்திற்கு வந்து விடுவோம். எல்லோரும் அரங்கத்திற்கு திட்டங்களை அமைச்சரும் அமைப்பு செயலாளரும் மற்றும் பெருமக்களும் இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக செய்து தர இறைவனின் அருளை வேண்டுகிறேன்.
இப்பொழுது மகரிபு தொழுகை இந்த மண்டபத்தின் எதிர்புறம் உள்ள மேடையிலே நலத்திட்டங்களை நம்முடைய இன்னும் சிறிது நேரத்திலே அந்த நிகழ்ச்சி தொடங்க இருக்கிறது. இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் தான். நம்முடைய சின்னம் உதயசூரியன் தான். நம்முடைய சின்னம் சிறுபான்மையர்கள் வள இந்த இஸ்லாத்தியருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய இந்த கழக அரசிற்கு.
போதும் போதும், சேர்ல போய் உட்காருங்க. சேர்ல உட்காருங்க. டோக்கன் கொடுத்ததே எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு. தயவு செய்து எல்லாரும் உட்காருங்க, எல்லாருக்குமே இருக்கு, உட்காருங்க.